Hi friends, welcome to fishing tour with fasmin YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். நாம் அதிகமாக வீடியோ போடாததுக்கு ஒரு காரணம், நம்மளோட சைடில் வந்துட்டு மீன் பிடிக்கக்கூடிய பிளேஸில் வந்துட்டு மிச்சம் குறைவு. அதனால தான் அடுத்தது வேலைங்களும் வேலைகளுக்கு போகிறதாலையும் கூடுதலாக ஃபிஷிங் பண்ண போகிறதுக்கு கிடைக்கிறதில்ல. நம்மளுக்கு மேக்ஸிமம் நான் போகிற தம்பட்டை மோத்துவாரம்ங்கிற ஒரு மோத்துவாரம் இருக்குது, அதில் தான் நாம் கூடுதலாக ஃபிஷிங் செய்கிறது. அதனால தான் நாம் வேறு இடங்களுக்கு பெருசாக தூரங்களுக்கு ஒன்றுக்கும் போயிட்டு மீன் பிடிக்க கிடைக்கிறது இல்லை. அதனால தான் மாதத்துக்கு ஒரு வீடியோ இல்லாட்டி கிழமைக்கு ஒரு வீடியோ அப்படின்னுட்டு போட்டுட்டு இருக்கிற மிச்ச நாளைக்கு பிறகு வீடியோங்க. இன்ஷா அல்லாஹ் இனியும் அப்படி தான் வீடியோங்க வரும். நம்மளோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.